இனி இந்த கருப்பனை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் பிள்ளையே, உனக்கு வேண்டியதை உள்ளதை உள்ளபடி சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். நடப்பது என்னவென்று தெரியாமல் தானே நீ இத்துணை காலமாக தவித்து கொண்டு இருந்தாய். உண்மையை தெரிந்துவிட்டு போ. இந்த கருப்பன் சொல்வது என்னவென்று நீ குழப்பமடையாதே. நீ இட்ட சாபத்தை உனக்கே திருப்பி தர வேண்டும் என்று அவர் என்னிடமே, உன் எதிரியும் உன் துரோகியும் என்னிடமே இப்படித்தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் நீ என் செல்ல பிள்ளை என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டுமல்லவா? அந்த நிலையையும் அந்த சாதகமான சூழ்நிலையும் உருவாக்கத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மனம் தளர்ந்து கொண்டே இருக்காதே. உனக்கான பயணத்தில் உன் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது நீ மற்றவர்களுக்கு எந்த துரோகத்தையும் இழைத்திட முடியாது. நான் தவறான பாதையில் உன்னை வழிகாட்டவும் மாட்டேன். ஆனால் உன் எதிரியும் துரோகிகளும் உன்னை எப்படியே வீழ்த்தியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஏதோ ஒரு கட்டத்தில் நீ மனம் வருந்தி கொண்டு அவர் எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டார் கருப்பனே என்று உன் துரோகியை பற்றி கண்கலங்கி கொண்டிருந்தாய். உன்னை ஏமாற்றியவர் நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருந்தாய். அதனால் நான் துணிச்சலான ஒரு முடிவை எடுத்து அந்த கஷ்டத்தை உன் துரோகிகளுக்கே அனுப்பி வைத்து விட்டேன். உன்னை ஏமாற்றியவருக்கே அனுப்பி வைத்து விட்டேன். என் பிள்ளைக்கா வெற்றியை தரக்கூடாது என்று நினைத்தார்கள், என் பிள்ளையா கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று அந்த கஷ்டத்தை திருப்பி கொடுக்கும்போது மேலும் மேலும் அவர்கள் கோபமடைந்து மீண்டும் உனக்கான விஷயத்தில் எப்படியாவது உன்னை தள்ளி விட்டே ஆக வேண்டும் என்று உன்னை சுற்றி இங்கு காத்து கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளையே, உனக்கான விஷயம் நான் இங்கு தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டே இருக்க வேண்டாம். நடப்பதையெல்லாம் நீ இனி மனதில் பதற்றத்தை வைத்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு பெரிய காரியம் ஆனாலும் சரி, உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே இந்த அப்பன் கருப்பண்ணசாமி நான் போராடி கொண்டிருக்கின்றேன். வெற்றியை உனக்காக வந்திருக்கும் போது யாருமில்லை என்று ஏன் தங்க பிள்ளையே நீ கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருப்பதைத்தான் நான் இப்பொழுது உனக்கான விஷயத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேனே. நடப்பதையெல்லாம் பார்த்து பார்த்து உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டே இருக்காதே. யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான நிலைமையை சரி செய்ய நான் புறப்பட்டு விட்டேன். நீ இட்ட சாபம் உனக்கு வந்துவிடுமோ என்று நீ பதற்றம் அடைய வேண்டாம். நீ சாபம் விடவில்லை என் பிள்ளையே.
உன் மன வருத்தத்தை தான் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றாய். என் பிள்ளைகள் அழுவதை நான் இங்கு பொறுத்து கொண்டு இருப்பேனா? அதனால தான் நான் அப்படி செய்து கொண்டு இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்து விட்டு போகட்டும். உனக்கான வாழ்க்கையை நான் செயல்படுத்த இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ கண் கலங்கியதெல்லாம் போதும். சில சமயத்தில் மற்றவர்களுக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் என் பிள்ளைகள் யாரையும் எதிர்பார்க்காமல் உதவி என்று ஓடோடி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற உடனே உன்னருகில் இருப்பவர்கள் கூட இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டார்களே என்று மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். வருந்தாதே என்றுதானே நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். யார் எப்படி இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான நிலையை உருவாக்குவதற்கு நானே இந்த அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை இங்கு எட்டி விட்டாய். உன் மனதில் உள்ள பாரத்தை நான் அறிந்து விட்டும் புரிந்து விட்டும் வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ கண் கலங்கி கொண்டு இருக்க வேண்டாம். வாழ்க்கையின் செயல்களை நான் செயல்படுத்த இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய நிலையை பற்றி நான் அறிந்து விட்டும் புரிந்து விட்டுதான் இனியும் உன்னை கண்கலங்க வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து உனக்கான விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். வருவது வந்துவிட்டு போகட்டும். இனி எதை பற்றி என் பிள்ளையை இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? எத்தனை தடவையோ உன் வாழ்க்கையில் இங்கு பல பேர் வந்து சூழ்ந்து கொண்டு மாயை வலையே அங்கு உனக்கான சந்தோஷத்தில் இங்கு கவலையை தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் அதற்காக எல்லாம் இப்பொழுது வருத்தப்படவில்லை. பிடித்ததை வைத்துக் கொள்வதற்கான ஒரு பக்குவத்தை உனக்கு தந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளைகள் எல்லா நிலையையும் கடந்து வந்து விட்டார்கள். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். பதிலுக்கு பதில் பேசுபவர்களிலும் கூட வாதாடி கொண்டு இருக்கலாம். ஆனால் சில பேரோ உன்னை வம்புக்கு இழுக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். நீ அவர்களிடம் அமைதியாக இருப்பதுதான் நல்லது. அமைதியாக கடந்து போவதுதான் நல்லது. உனக்கான வாழ்க்கை முறையை உனக்கு நான் செயல்படுத்த இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். செல்லும் பாதையில் வரும் தடைகளை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, அவைதான் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. மன வலிமை இல்லாதவன்தான் இங்கு வெற்றியை பெற முடியாது. அதைத்தான் பெருஞ்சுமையாக எண்ணிக்கொண்டு இருப்பான். என் பிள்ளைகளுக்கான நிலையை உருவாக்குவதற்கு நானே வந்திருக்கும் போது நீ எதை பற்றி இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கான செயலை செயல்படுத்தத்தானே நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் வந்துவிட்டு போகட்டுமே. யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான சந்தோஷத்தில் உன்னை மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க வைப்பதற்கு நிரந்தரமான சந்தோஷத்தோடு நான் இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்ய நானே துணிச்சலான முடிவை எடுத்து இருக்கும் போது உன் எதிரியை பற்றியும் உன் துரோகியை பற்றியும் ஏன் தங்கமே நீ மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கு நானே இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்காக நானே இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். மற்றவர்கள் சொல்வதை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உனக்கான செயலை செய்வதற்கு நானே இந்த கருப்பன் உயிரோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். சில சமயம் உன் மனதும் வெறுத்து போய் இவர் வெறும் கல்லாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அதுவல்ல, இந்த சோதனைகளையும் என் பிள்ளைகள் மனப்பக்குவத்தோடு இங்கு செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்படி வழிமுறையை கடைபிடித்தேன். நீ எதுவெல்லாம் வேண்டும் என்று நினைத்தாயோ இனி அந்த ஆசையெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான் அல்லவா? அத்தகைய தகுதியை வளர்ப்பதற்குத்தான் நான் உனக்குள்ளே இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். உன் நேரத்தை நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. தவறி போனதை நினைத்து நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எந்த விஷயத்திலும் நான் உனக்காக உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே தெளிவாக்கிக்கொள். உன் செயலை செய்வதற்கு நான் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கும்போது வேறு யாரும் இல்லையே என்றெல்லாம் நீ வருத்தப்பட வேண்டாம். சொல்லும் செயலும் ஒரே எண்ணத்தோடு என்னை சுற்றியே இருந்துவிட்டு போகட்டும். உன் மனதில் இருப்பதைத்தான் இப்பொழுது தெளிவாக்கி கொண்டு விட்டேனே. இனி எதற்காக என் தங்க பிள்ளைகள் இங்கு அழுது தவித்து கொண்டு இருக்கின்றார்கள்? மற்றவர்களை பற்றியெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கான விஷயத்தில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.